ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் 28, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ராமாயணம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. 10 ரதங்களை கொண்டவராகிய தசரதனின் புதல்வர் ராமர் ஆவார். இந்த 10 ரதங்கள் என்னவென்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அவை 5 ஞானேந்திரியங்களும் 5 கர்மேந்திரியங்களும் ஆகும். சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை ஆகியவையே 4 புதல்வர்கள். அதாவது ராமரே சத்தியம், பரதனே தர்மம், லக்ஷ்மணனே பிரேமை, சத்ருக்னனே சாந்தி. ராமாயணத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ள இந்த தலை சிறந்த பாத்திரங்களை உங்களுடைய இலட்சியங்களாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த லட்சியங்களோடு மட்டும் நீங்கள் வாழ்க்கை நடத்துவீர்களேயானால் உங்களுடைய வாழ்க்கை எவ்வாறு சாந்தி சந்தோஷங்களால் நிறைகிறது என்பதை காண்பீர்கள். ராமாயணத்தை இதயத்தில் அனுபவித்துணர வேண்டுமே தவிர மனதால் ஆராய்வதற்கு அல்ல. நீங்கள் அதை படித்து ஆழ்ந்து சிந்தித்து கொண்டே செல்கையில் அதில் உள்ள உயரிய கருத்துக்களால் மனம் தூய்மையடையும் போது அதன் உட்பொருள் பளிச்சென்று உங்களுக்கு தெளிவாகும். அதிலுள்ள உலகியலான பயன் மட்டுமே கொண்ட பொருட்களின் முக்கியத்துவத்தை மிகைப்படுத்தாதீர்கள். நீங்கள் அவற்றை இறுக பற்ற முனையும் போதே பிடிக்குள் சிக்காமல் மறைந்துவிடும். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் 26, 1961. ராமகாதை புனிதமானது, மேன்மையானது, அமிர்தமயமானது, ஆனந்தமயமானது. ராமரை நேசித்து பிரேமையின் மூலம் அவரை உணருங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.